எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் THAYAR COOKING CHANNEL Sangeetha. Welcome to THAYAR COOKING CHANNEL. இன்றைக்கி நாம் கேழ்வரகு மாவு வச்சு இனிப்பு கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாவை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் தட்டு போட்டுடலாம். இதுக்கு மேலே ஈரம் இல்லாமல் ஒரு காட்டன் துணியை மேலே வச்சுக்கோங்க. இப்போ இதில் மாவு சேர்த்துடலாம். இப்போ அப்படியே அந்த துணியாலே மூடிடுங்க. அடுப்பை மீடியமான தீயில வச்சு மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வைங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மாவை திறந்து பார்க்கலாம். நம்ம மாவு வறுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அவிச்சு செய்யும்போது இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ எடுத்து வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். இது கட்டி இல்லாமல் இந்த மாதிரி உடச்சி விட்டு ஆற விட்டுருங்க. இது ஆறட்டும். நம்ம அடுத்தது எள்ளு வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு சேர்த்துக்குங்க. அடுப்பு குறைவான தீயில வச்சு வறுத்துக்கலாம். லேசாக வறுபட்டால் போதும். இப்போ எள்ளு நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ ஆற வச்ச மாவில் நம்ம எள்ளுலாம் சேர்த்துக்கலாம். வறுத்த எள்ளு, ஒரு 3 ஏலக்காய் விதையை மட்டும் இடித்து வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். துருவி தேங்காய் அரை கப்பு, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் கலந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு கேழ்வரகு மாவுக்கு அரை கப்பு வெல்லம். இப்போ இதை பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு வெல்லத்தை கரைச்சிக்கலாம். வெல்லம் கரைஞ்சால் போதும். இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டின வெல்லத்தை இப்போ நம்ம கலந்த மாவில் நம்ம சேர்த்துக்கலாம். வெள்ளை தண்ணி சூடாகவே இருக்கணும். இப்போ ஒரு கரண்டி வச்சு இதை கலந்து விடுங்க.
இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நல்லா ஆறதுக்கு அப்புறம் கூட இதில் அவல்லாம் சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை. இப்போ கரண்டி எடுத்துகிட்டு நம்ம கையால் கலந்துக்கலாம். இப்போ மாவு எல்லாம் நல்லா கலந்தாச்சு. இதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்குங்க. ஒரு உருண்டை எடுத்து நல்லா உருட்டிட்டு 4 விரலை வச்சு இப்படி அமுத்துனிங்கன்னா கொழுக்கட்டை ஷேப்பு வந்துடும். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் பிடிச்சி நம்ம வேக வச்சுக்கலாம். நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு மேலே ஈர துணியை போட்டு சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பிடிச்ச கொழுக்கட்டெலாம் இதில் வச்சுக்கலாம். எல்லா கொழுக்கட்டையும் உள்ளே வச்சுருங்க. மூடி போட்டு அடுப்பை மீடியமான தீயில் வச்சு 15 நிமிஷம் வேக வைங்க. இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ இந்த சூட்லேயே உங்களுக்கு உடச்சி நான் காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.